இயேசு வந்து சிலுவையில் அஞ்சாவது வார்த்தையா தாகமாயிருக்கிறேன்னு சொல்கிறார். எனக்கு தாகத்தை குறித்து நிறைய கேள்விகள் இருந்தது. தாகம் என்ன, எதுக்காக அந்த வார்த்தையை நாங்கள் பாவிக்கிறோம்? நாங்கள் வளமே பாவிக்கும் போது தாகமாக இருக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு தாகமாக இருக்குது, தண்ணி வேணும்னு கேட்போம். ஆனால் தாகத்துக்கு விதமான வார்த்தைகளும் இருக்குது. தேவையை சொல்லலாம், எங்களோட ஏக்கங்களும் ஒரு தாகம் போல, எங்களோட ஆசைகளும் ஒரு வித தாகம். அந்த வேளையில் தேவன் வந்து தாகமாக இருக்கிறேன்னு சொல்லும்போது ஒன்று தண்ணி கேட்டிருக்கலாம், மனுஷனோட தாகமாக இருந்திருக்கலாம், ஆனால் ஆவிக்குரிய தாகமாக இருந்துக்கலாம். இந்த வேளையில் ஆவிக்குரிய தாகத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆமென்.
ஆவிக்குரிய தாகம், தேவன் சொல்கிறார், அவர்கிட்ட இருக்கிற தண்ணீர் குடித்தால் திரும்ப குடிக்கணும் அந்த தாகம் எடுக்காது, அதை நம்மளை ஃபில் பண்ணும். இயேசு பைபிளை 2 தடவை தண்ணி கேட்டிருக்கிறார், ஆனால் யாருமே கொடுக்கல. இயேசு நம்மள்கிட்ட எவ்வளோ காரியங்கள் கேட்டாலும் நாங்கள் கொடுக்காம இருந்தாலும், ஆனால் நாங்கள் தேவன்கிட்ட கேட்கும்போது, இயேசப்பா நாங்கள் தாகமாக இருக்கிறோம், உண்மையிலேருந்து அந்த ஜீவ தண்ணி வேணும்னு கேட்கும்போது நம்மளை நிரப்புவார்.
ஆமென்.
அவர் அவ்வளோத்துக்கு அன்பான தேவனாக இருக்கிறார். நாங்கள் கொடுக்காம இருந்தாலும் தேவன் நம்மளுக்கு அளவில்லாமல் நிரப்புற தேவனாக இருக்கிறார். நான் இந்த வார்த்தையில நான் 2 கிழமையாக அதை யோசிச்சு யோசிச்சு படித்த காரியம் என்னென்னா, தேவன்கிட்ட நாங்கள் ஒவ்வொரு முறையும் வரும்போது நம்மளை நிரப்புறார். அது என்ன தாகம் என்றாலும் சரி, என்ன ஆசை என்றாலும் சரி, அவர் அன்பினால் நிரப்புறார். நம்மளோட எதிர்காலத்தை குறித்து பயங்களை எல்லாம் எடுத்து போட்டு நிரப்புறார். தண்ணி வந்து அந்த கிளாஸுக்குள்ள, இந்த பாத்திரத்துக்குள்ள கிளியரான தண்ணி இல்லை, ஆனால் ஃபுல்லாகவும் இல்லை இந்த கிளாஸுக்குள்ள. சில நேரம் நம்ம வாழ்க்கையில வெறுமையா இருக்கலாம், என்ன செய்யறதுன்னு தெரியாம பயத்தோட இருக்கலாம். ஆனால் தேவனத்தில் வரும்போது, தேவனத்திலேருந்து அந்த தண்ணி கேட்கும்போது, தேவன் எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிரப்பும் போது அந்த தண்ணி மாறிடுது. வலிந்து வலிந்து ஊற்றுனும் போது அந்த தண்ணி ப்ரௌனாக இருந்த தண்ணி கிளியர் ஆகுது.
ஆமென்.
அப்படிதான் நம்மளோட வாழ்க்கை. அப்படிதான் நம்ம தேவனத்தை வரும்போது தண்ணி நிரம்ப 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 அளவில்லாமல் நிரம்பிக்கிட்டு இருக்கும்.
ஆமென்.
அப்போ நாங்கள் அளவில்லாமல் நிரம்பி இருக்கும்போது நான் கற்றது இந்த நேரங்களில் எனக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே பழையன ஒரு பிள்ளை வந்து எனக்கு சொன்னா, அக்கா நீங்கள் அன்றைக்கு அந்த நேரங்கள் என்னோட பேசின வார்த்தைகள் என்னோட அன்பு காட்டின நேரத்தில் நான் இயேசுவை பின்தொடர வலிக்கிட்டேன். இயேசுன்ற அன்பு உங்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கொண்டேன்னு சொன்னான்.
ஆமென்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. 15 வருஷத்துக்கு மேலே எனக்கு அவரோட பழக்கம் இல்லை, பேசலை, இருந்த போல எனக்கு எழுதினான், உங்கள் மூலமாக இயேசு எப்படி இருப்பார், இயேசு எப்படி அன்பா இருப்பாருன்னு சொல்லி சொன்னான். அதை போல் என்னோட பிள்ளையும் அப்படி சொல்லிச்சு. அப்போக்கு எனக்கு தெரிய வலிக்கிச்சு, தேவன்கிட்ட இருந்த அந்த தாகத்தை நாங்கள் தீர்க்கும் போது, தேவன் நம்மளை நிரப்பும் போது, அது அன்பினா இருக்கலாம், இரக்கம் மற்றவங்களுக்கு இரக்கம் காட்டுறதா இருக்கலாம், மன்னிக்கிற குணத்துல இருக்கலாம். நாங்கள் வலிஞ்சு நிரம்பும் போது இன்னொருவருக்கு அந்த தாகத்தை நாங்கள் கொஞ்சம் கொடுக்கும்போது அவங்களும் அந்த ருசி கண்ட பிறகு தேவன்கிட்ட ஓடி வருவாங்க, தேவனோடு இருப்பாங்க, தேவனை பின்தொடருவாங்க.
ஆமென்.
அப்போ இந்த வேலையில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நாங்களும் ஒரு வலிஞ்ச பாத்திரமாகவும் அந்த தாகத்தை தீக்கிற தேவனிட்ட தாகத்தை அவர் ஜீவ தண்ணீரால் நிரப்ப சொல்லி கேட்டு நாங்களும் மற்றவர்களும் அந்த தாகத்தை தீக்கிறவர்களாகவும் தேவன் மூலியமாக.
ஆமென்.
நம்மளால முடியாது. எனக்கு அந்த நேரத்தில் அது அவருக்கு தேவைப்பட்டதுன்னு தெரியாது, அது எப்படி என்னால் முடிஞ்சதுன்னு நான் கேட்டேன். ஆனால் அது ஆவியானவரால் முடியும், தேவனால் முடியும்,
ஆமென்.
தேவனால் தண்ணி முடியும்.
ஆமென்.
ஆமென்.